மாமா எதுக்கு திடீர்னு நம்மள ஆபீஸ் பக்கம் வர சொன்னாரு?
மக்களே.
மாமா.
மக்களே, பாலு வேலைக்கு போயிட்டானா?
மாமா, நான் வரும்போது தான் கிளம்பிட்டேன்னா. நீங்க அர்ஜென்ட்டா கூப்பிட்டதுனால நான் உடனே வந்துட்டேன் மாமா, ஆட்டோ பிடிச்சி. இல்லைன்னா அவன் கூட தான் வந்திருப்பேன்.
சரி சரிம்மா, எனக்கு அவசரமாட்டு ஒரு மீட்டிங்கு போக வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு பையன் வந்து நம்ம கடைக்கு அட்வான்ஸ் தர வருவான்.
ஆ சரி மாமா.
அவன்கிட்ட நீ கையில பைசா வாங்காத, நம்ம கம்பெனியில் உள்ள ஸ்கேன் இருக்கும்லாமா, அதை காட்டி அதுல ஸ்கேன் பண்ணி அனுப்ப சொல்லுனா.
ஆ சரி மாமா.
அவங்க அட்வான்ஸ் தர வரும்போது நம்ம யாராவது இருக்கணும்ல மக்களே, அதான் உன்னை வர சொன்னேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா.
சரி மக்கா, நான் கிளம்பட்டா, எனக்கு நேரம் ஆயிட்டு.
சரி மாமா.
இதுலயே நிக்காத, உள்ள போய் உட்காருன்னா.
இதுலயே எவ்வளவு அழகா காத்தடிக்குது, இதுலயே நிப்போம். அந்த பையனை போய் இனி எங்க தேடுறது? அன்னைக்கு வாக்கிங் போகும்போது பார்த்தோம். ச்சே, அன்னைக்கே அழகா நம்பரை கேட்டு வாங்கியிருக்க வேண்டியது. சும்மா ஃப்ரெண்டாவது பேசலாம்ல, நல்ல பையனாட்டி இருந்துச்சு. ஒரு வாரம் நேராச்சுன்னு சொன்னாலே கடவுளே, இப்படி நம்ம உருண்டு உருண்டு வாரோம். எப்ப, என்ன ஓட்டம் ஓட வேண்டியது இருக்கு? கடவுளே, கட்டுப்பாடே இல்லாம போயிட்டு இருக்கு. எதிரில மணல் லாரியோ இல்லைன்னா தண்ணி கேனோ போடவனோ எவனோ வந்துடக்கூடாது, இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பானு. அப்பா வந்து சேர்ந்துட்டான். இந்த பிள்ளையா? எப்பா, மூச்சு வர முட்டுவே. இந்த பிள்ளை எதுக்கு இங்க வந்து நிக்குது? ஒருவேளை இந்த பிள்ளை தான் கடையை வாடகைக்கு எடுத்திருக்குமோ? ஓனரை உள்ள போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பிள்ளைட்ட வந்து பேச. ஹலோ சார், இந்த பிள்ளை போற இடம்லாம் நம்ம போறோமா, இல்ல நம்ம போற இடம்லாம் இந்த பிள்ளை வருவா? என்னன்னே தெரியல, எதிர எதிரில அடிக்கடி மீட் பண்ணிட்டே இருக்கோம். ஹலோ காதல் மன்னா, வேண்டாம்ல, இப்பதான் நல்லதா பிசினஸ் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ண போறா. இந்த பிள்ளை வேற எதுல எதுல வந்து வந்து பேசுவல, அது வாட்டு வந்து வந்து பேசுவல, என்னலாம் செய்யறதுக்கு? அனீஷ், தேவதை போல இருக்காளே, என் பேர சொல்லியாலே அனீஷ். என்னாச்சு அனீஷ், பேச மாட்டேங்கிறீங்க? என்னம்மா? இல்ல, நான் இங்க பேசிட்டே இருக்கேன், நீங்க உங்க பாட்டுக்கு திரும்பியே நிக்கிறீங்க. ஏன், என்ன யாருன்னு தெரியலையா? இல்ல இல்ல, தெரியுது தெரியுது, அஞ்சலி. ஆமா அஞ்சலி. என்ன இங்க திடீர்னு? அதான் ஷாக் ஆயிட்டேன், என்னாச்சுன்னு. இல்ல ஓனர் இருக்காங்களா? இல்ல, அவங்க வெளியே போயிட்டாங்க. ஐயோ, பிள்ளைய ஏதோ பைசா ஏதோ அட்வான்ஸ் கொடுக்க வந்தியம்மா கடைக்கு, வெளியே போயிட்டாங்களோ, என்ன செய்ய? நீ என்ன வேணாலும் வெயிட் பண்ணிட்டு இருப்போமா அவங்க வர்றது வரைக்கும்? இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம். இந்த ஆபீஸ் வச்சிருக்கிறது எங்க மாமா தான், எனக்கெல்லாம் ஒண்ணும் கடைக்கெல்லாம் வாடகை கொடுக்க வேணாம். உங்க மாமாவா? ஆமா. ஏன் அப்படி நல்ல பணக்கார பிள்ளையா? நான் ஒண்ணும் பணக்காரி கிடையாது, எங்க மாமா தான் பணக்கார. உங்க மாமா பணக்காரன்னா நீ எப்ப பணக்காரி இல்லையோ? வாடே. சரி, நீங்க என்ன விஷயமா இங்க வந்தீங்க எங்க மாமாவை பார்க்க? ஒரு கடை வாடகை பார்த்தேன், அது உங்க மாமா தானே ஓனரு, அதான் அட்வான்ஸ் கொடுக்க வந்தேன். ஆ, மாமா சொல்லிட்டு போன பையன் நீங்க தானா? மாமா உங்களுக்காண்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்களா, நீங்க லேட் ஆயிட்டா, அதனால என்ன மாமா பைசா வாங்கி வேணும்னு சொன்னாங்க. ஓகே ஓகே ஓகே, சரி, பைசா எப்படி கேஷா இல்லனா ரூபாவா அனுப்பணுமா? அக்கவுண்ட்ல எதுனாலும் ஓகே. நீங்க அக்கவுண்ட்லயே அனுப்பிடுங்களே, எங்க ஆபீஸ் நம்பர் இருக்கு, அந்த நம்பரை பார்த்து அதுல ஸ்கேன் பண்ணி அனுப்பிடுங்க. அப்படியா? சரி சரி, அப்ப நான் அனுப்புறேன். என்ன இந்த QR போட்டு தானே இப்ப அனுப்புறேன். சரி, ஓகே ஓகே, அனுப்புங்க. உங்களுக்கு மெசேஜ் வந்துரும்ல? நான் ஆபீஸ் சிஸ்டத்துல பாத்துருவேன். அதுல வந்து உங்களோட நம்பரும் போட்டு நீங்க எவ்வளவு அனுப்பிருக்கீங்கலாம் வந்துரும். ப்ராப்ளம் இல்ல. சரி, ஓகே, நான் இப்ப 25,000 அனுப்பியிருக்கேன். Okay okay. நம்பர்லாம் வருமா? ஆமா, ஏன் நம்பர் வரும்? சரி, நாம போயிட்டு வரேனே. மீட் பண்ணலாம் அப்புறம். கடவுளே, இந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தா முனியம்மா வேற அடிச்சு வெளுத்து விடுவா. சும்மா பாவம். நம்ம நம்பர் எதை இவ நோட் பண்ணி ஃபோன் பண்ணுவாளா? பண்ணுனா நல்லா தான் இருக்கும், பேசிட்டாவது இருக்கலாம். இங்க பண்ணு. ஐ ஜாலி, இவனுக்கு நம்பர் இப்போ நம்ம அக்கவுண்ட்ல வந்துரும். ஜாலி. அதை எடுத்து நம்ம எப்பவாவது தேவைப்பட்டா ஃபோன் பண்ணி பேசிக்கலாம்.
நீ எடுக்கலையால முண்டகண்ணா? 6 மணிக்குள்ள காதுல போனை வச்சுட்டு அப்படியே இருக்கா.
இல்ல, போன் எடுக்கல மெண்டல். கட் பண்ணி கட் பண்ணி விடியா. நானும் திருப்பி திருப்பி ரீடயல் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
அவன் எடுக்க மாட்டானா இருக்கும். ஒருவேளை நீ ஃபோன் பண்ணி பிச்சு பண்ணிட்ட பேசுன்னு ஏதாவது சொல்லுவாள்ல, அந்த கடுப்புல இருப்பான்ல. சரி விடு, அப்போ நானே பாத்துக்கிறேன்.
ஏனி நீ அடி வாங்காத யாராலையும் தடுக்க முடியாது. டேய், நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்ல, என்கிட்ட இருந்து ஒரு பிள்ளை ஃபோன் நம்பர் வாங்குச்சுன்னு. அப்ப நம்மள போய் நம்புவான். சும்மா நீ ஃபோன் பண்ணி பேசணும்னு வச்சுக்க, கரெக்டா தூக்கிடுவான். நீ தான்.
அக்கா, மாட்டுனா மாட்டேன், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. என்கிட்ட ஒரு புது நம்பர் இருக்கு. அந்த நம்பர்ல இருந்து நான் ஃபோன் பண்ணியே, ஃபோன் பண்ணி அவன்கிட்ட பேசியேன். அவன் என்ன பேசியான்னு பார்ப்போம். என்கிட்ட ஒழுங்கா பேசிட்டாம்னா நான் வந்து பிச்சுமணியை பத்தி, அதாவது என்னை பத்தி நல்லா புகழ்ந்து பேசுவோம்ல, அப்ப கண்டிப்பா அவன் என்கிட்ட வந்து பேசிடுவான்.
என்ன கர்மமோ, எனக்கு ஒண்ணும் தெரியல.
இல்லை, முதல்லயே நான் பிச்சுமணின்னு சொல்லி என் பேரை சொல்லி பேச மாட்டேன். ஒரு 2-3 நாளைக்கு ஓட்டுவோம். ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது வச்சு என் பேரை சொல்லி இழுத்து எடுத்து விட்டு நானும் அவனும் சமாதானம் ஆயிருவோம்.
இங்க பாரு, எனக்கு எதுவும் சரியா படல, உன் இஷ்டம்.
சத்தம் போட்டுறாத, கொன்னு போடுவேன் இதுக்கு முண்டாங்கண்ணா. சும்மா இரு, நான் ஃபோன் பண்ணி பேசியேன்.
ஃபோன் போவா?
இந்த வாயை மூடிட்டு இருல, ஃபோன் போவான்னு கூட கேட்காதல. அவனுக்கு உன் வாய்ஸ் கேட்டுன்னு வச்சுக்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். இரு இரு, ரிங் போகுது, சத்தம் போடாத.
ஹலோ, நீ உன் வயசுல பேசிராத, நீ பொம்பளை வயசுல பேச செத்துறாத. ஹலோ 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 ஹலோ, யாரு? ஏய், என்ன யாருன்னு தெரியலையா? ஹலோ, ஒருவேளை அதுக்குள்ள அவ நம்பர் எடுத்திருப்பாளா? இப்பதானே ஜிபே பண்ணிட்டு வந்தோம், அதுக்குள்ள எப்படி ஃபோன் நம்பர் எடுத்திருப்பா? ஹலோ, என்ன ஹலோ ஹலோ மட்டும் தான் சொல்லுவீங்களா? என்கிட்ட பேச மாட்டீங்களா ஒழுங்கா? ஹலோ, பேசுங்க என்கிட்ட. நேர்ல பார்த்தா மட்டும் நல்லா பேசுவீங்க, வாய் கிளிய கிளிய. ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி. என்னால சொல்லியா கண்டுபிடிச்சிட்டானோ? ஏய், அப்ப நான் என்ன சவுட்டு சவுட்டு. ஏய் ஹலோ, என்ன பேசாம இருக்க? யாருன்னு தெரியும்னு சொன்னோட பயந்துட்டியோ? <laughs> நான் எதுக்கு பயப்படணும்? உங்களை பார்த்து பயப்படணுமா? நீங்க என்ன பிசாசா? அப்ப யாருன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் நான் யாருன்னு. நீங்க சொல்லுங்க பாப்பா நான் யாருன்னு. இங்க பாரு, ஒண்ணு நான் இப்ப கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்க, நான் வந்து உலகத்திலேயே பெரிய வடிகட்டின முட்டாள் ஆயிருவேன். உன்னை போய் கண்டுபிடிக்க முடியாதா? சொல்லட்டா நீ யாருன்னு? சொல்லுங்க பாப்பா.
எப்படி? அஞ்சலி.
என்னது அஞ்சலி அஞ்சலின்னு பாடியோம், கண்ணீர் அஞ்சலியா இருக்குமோ? நம்ம மாட்டிட்டோமா, செத்தோம்.
ஏ அஞ்சலி, ஜிபே நம்பர்ல இருந்து என் ஃபோன் நம்பர் எடுத்துட்ட பத்தியா அதுக்குள்ள? ஆ? எப்படி கண்டுபிடிச்ச நினைச்சியா? அனீஸ் பிரில்லியன்ட். என்ன என்கிட்ட பேசணும் போல இருந்துச்சா?
சரணு கிறுக்கனா இருப்பான் உங்களுக்கு. என்னதோ நம்மளை கண்டுபிடிக்காம விட்டுட்டான். சரி, அப்படியே நம்மள மெயின்டைன் பண்ணுவோம். மாட்டினா சாவோம், இனி என்ன செய்ய?
ஆ, அஞ்சலி, அஞ்சலி. எப்படி கரெக்டா சொன்னா அஞ்சலின்னு? ஆனா என்ன நேர்ல உன் வாய்ஸ் அழகா இருக்கும், போன்ல கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. ஏன் உனக்கு ஏதாவது சளி பிடிச்சிட்டா நான் வரதுக்கு முன்னாடி? இல்ல இல்ல இல்ல, சும்மா டஸ்ட் அலர்ஜி ஆயிடுச்சு. டஸ்ட் கிட்டலாம் போகாதம்மா, உன் அழகு குறைஞ்சிரும்ல.
பையன் பிடிச்சிட்டான், மாட்டிக்கிட்டான் போலுக்கு அனிசு.
இல்ல இல்ல, டஸ்ட் கிட்டலாம் போக மாட்டேன். ஏன் நீ எனக்கு ஃபோன் பண்ண? என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ? உன்னை பிடிக்காம வேற யாரை பிடிக்கும்? கடவுளே, இது கனவா நனவா? ஐயோ அனீஷ், நான் கொஞ்சம் கழிச்சு உங்கள்ட்ட பேசுறேன். யாரோ வராங்க பாத்துக்கோங்க. சரி, நான் வைக்கிறேன், பாய். அஞ்சலி, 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 உன் நம்பரை சேவ் பண்ணிக்கிறேன். அஞ்சலி, அஞ்சலி, ஐயோ அஞ்சலி எனக்கு ஃபோன் பண்ணிருக்காளா? போனை கட் பண்ணிட்டு போயிட்டாளே. சரி, பரவ பேசலாம். நம்பர் இருக்கு. உன்னை உடன் வா என்று வானம் ஏறி அழைத்தேன், தப்பித் தொடர்ந்தேன், சாகத் துணிந்தேன். ஐயோ, அனீஷுக்கு திரும்ப லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சுடா.
சத்தம் போடா, இங்க ஊர்ல உள்ள இல்லாதவளும் வந்துருவாளுவ. பிறகு இங்க போட்டு மாடை குளிப்பாட்டுன்னு சண்டைக்கு வருவாளுவ. இளவுகளா சத்தம் போடா இங்க வந்து நேரத்துக்கு. படபடன்னு குளிப்பாட்டுக்கு இருந்தாலும் ஓடிருங்க பண்ணைக்கு. சின்ன பொண்ணு இல்லாதது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா இப்படி நம்ம நிம்மதியா நின்று நம்ம மாடை அழகா குளிப்பாட்ட முடியுமா? சரி நீ போ, நீ முடிஞ்சு. இடி கருப்பி நீ வா. என்ன பஞ்சாயத்து தலைவி மேடம், என்னாச்சு? ஓ, பைப்ல தண்ணி வருவான்னு செக் பண்ண வந்தீங்களோ? தண்ணி வருவா மேடம். வேணா ஒரு குடம் பிடிச்சு குடிக்கிறீங்களா? பின்ன எதுக்கு மேடம் வந்திருக்கீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கா இங்க நின்னு? நீ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு?
எப்படியோ யாரோ சொல்லி தான் கேட்டுதான் இங்க வந்திருக்கீங்க மேடம். அப்புறம் என்ன மேடம், நான் என் மாடுகளை குளிப்பாட்டி கொண்டிருக்கிறேன் மேடம். இதுக்கு மேல என்ன செய்யணும் மேடம்? கணக்கு கொடுக்கணுமா?
உனக்கு எவ்வளவு தைரியம், எம்பிட்டு தைரியம் இருந்தா நான் கஷ்டப்பட்டு எத்தனை இடம்லாம் அலைஞ்சி கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் அலைஞ்சி மனு கொடுத்து நான் தண்ணி வர வச்சிருக்கேன். நீ இதுல கடந்து உன் மாடுகளை போட்டு நீராடிட்டு கிடக்கோ.
மேடம் நான் இப்படிதான் பண்ணுவேன் மேடம். பைப்பு சும்மா கிடக்குது சரியா? யாரும் வந்து கியூல நிக்கல தண்ணி எடுக்கிறதுக்கு. நான் என் வேலைகளை விடிய காலையிலேயே வந்து முடிச்சிட்டு தானே போறேன். மாடுகளை குளிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு யாரும் வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு.
ஓ, உன் மாடை குளிப்பாட்டத்துக்கு எத்தனை ஆறு இருக்கு, எத்தனை குளம் இருக்கு, எத்தனை ஏரி இருக்கு, எத்தனை வாய்க்கா திறப்பு இருக்கு. இந்த முக்கடல் தண்ணி தான் கிடைச்சா?
ஓ, இது முக்கடல் தண்ணியா மேடம்? நானும் நல்ல தண்ணிலாம் நினைச்சேன், கடல் தண்ணியா இது?
என்ன அஞ்சு என்ன, அதுக்குள்ள அந்த மாடுகளை பத்திக்கிட்டு நீயும் பத்தி பறந்து போயிரு. இல்லன்னு வச்சுக்க, மங்காத்தாக்க சுயரூபத்தை இப்ப நீ பாப்பா. நானும் எவ்வளவோ பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு என் மனசை கட்டுப்படுத்திட்டு இருக்கேன் உன்கிட்ட எல்லாம். எனக்கு கோவத்தை பத்தி என் புருஷன் கேட்டுப்பாரு, சொல்லுவாரு, விளாவரியா சொல்லி தருவாரு.
என்ன பத்தி உனக்கு தெரியுமா? ஆ? நீ ரொம்ப ஆடாத சரியா? ஆ? அசைச்சிருவேன். மண்டைய திருகி விட்டுருவேன். பஞ்சாயத்து தலைவினா நாங்கெல்லாம் ஒன்றும் பயிர மாட்டோம். ஓடி போயிரு. பார்வதின்னு சொல்லி பாரு, படம் நடுங்க.
இந்த ஊரை விட்டு உன்னை ஒதுக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்க ஊர் தலைவர்கிட்ட சொல்லி.
எத்தனை பேர்த்தி கிளம்பி இருக்கிறியா? ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க போறேன், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க போறேன்னு. ஆளுவள பாரு, ஒருத்தி மிந்தி நெட்டச்சி அவ சொல்லிட்டு தெரிஞ்சா கிழிச்சா. ஊரை விட்டு நல்லா நீக்கி வச்சா என்ன கிழிச்சிருவியட்டி. எனக்கு ஒரு முடிய கூட உங்களால பிச்சு எறைய முடியாது. என்ன எப்படி இதை ஊரை விட்டு நீங்க ஒதுக்குவிய?
ரொம்ப ஆடாத. இன்னைக்கு பாக்குறியா பஞ்சாயத்து கூட்டத்தை கூட்டி இந்த முக்கடல் தண்ணியை வேஸ்ட் ஆக்குனதுக்கு, மாடுகளை குளிப்பாட்டினதுக்கு உன்னை என்ன செய்யன்னு பாக்குறியா?
நீ பஞ்சாயத்தை கூட்டி என்ன செய்யறியோ, இங்க நின்னு ஒரு ரெண்டு மாடை கழுவிட்டு போ. சும்மா இருக்கிறதுனால தானே ஓவரா பேச, என் மாடு ரெண்டா குளிப்பாட்டி விட்டுட்டு போ. வந்தால
இடத்த விட்டு நவுன்றே, இல்லன்னா நடக்கிறதே வேறடி.
நீ இந்த இடத்தோட பேரு இல்லன்னு குடத்தாலே உன் மண்டையை அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
அடிச்சு நொறுக்கிறவாளாம மிரட்டில பாக்க, இந்த மங்காத்தாவ மிரட்டில பாக்க, உருட்டில பாக்க.
உட்ரி உட்ரி மொட்டை உட்ரி.
எதிர்த்தா பேசுற, எதிர்த்த ஓடிட்டி மாடுகளை கூட்டிக்கிட்டே திரும்பி பார்க்காம ஓடு. இந்த பைப்பு கிட்ட நீ வந்து பாரு. மங்காத்தாவ சிரிச்சு பாத்திருப்பா, முறைச்சு பாத்திருப்பா, வெறியோடி பாத்திருக்கியோ, பாத்துட்டியோ? மக்களே, மங்காத்தாங்க கோவத்தை பத்தி இவ்வளவு தெரியாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. நான் அடிச்ச தப்பா? நான் அடிச்ச தப்பா மக்களே? ஆ, இனி எவ்வளவு வம்பிழுத்தா இப்படிதான் மக்களே அடி வாங்குவா.
செலிபிரிட்டிஸ், என்னோட ஃபேமிலி விலாக் மாதிரி நான் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் ஓபன் பண்ணிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டா இருக்கும். செலிபிரிட்டிஸ், நிறைய பேர் ஃபாலோ பண்ணிருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஃபாலோ பண்றவங்க நேம் எல்லாமே நான் வந்து நம்ம வீடியோல ஒன் பை ஒன்னா சொல்லுவேன். ஓகேவா செலிபிரிட்டிஸ்? அது மட்டும் இல்லாம சீக்கிரமே நம்ம வந்து கிவ் அவே வைப்போம். கிவ் அவே வச்சு எல்லாருக்கும் ப்ரௌனி வந்து கொடுக்க போறோம். நம்மளோட சிக்னேச்சர் ப்ரௌனி. ஓகேவா செலிபிரிட்டிஸ்? முட்டை மிட்டாய் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன். ஓகேவா செலிபிரிட்டிஸ்? செலிபிரிட்டிஸ், இப்போதைக்கு நேம் வந்து எனக்கு அனுப்பி விட்டாங்கல்ல, அவங்க நேம் எல்லாம் சொல்றேன் சரியா? ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு நேமை மட்டும் அனுப்பி விட்டுருங்க. ஸ்டெல்லா தேவராஜ் சிஸ்டர், அப்புறமா வந்து சந்தியான் சிஸ்டர், சபீனா சிஸ்டர், ஜீவானந்தம், அவங்க எல்லாம் நம்மள வந்து ரொம்ப நாளாவே ஃபாலோ பண்றாங்க. ஜீவானந்தம் 4 வருஷமா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஹெலி பரலோகான்னு ஒரு சிஸ்டர், அவங்களுக்கும் நம்ம வீடியோஸ் ரொம்ப பிடிக்குமா. நெக்ஸ்ட் வந்து ஆர் பவித்ரா முத்து, ஆர் பவித்ரா முத்து, அவங்க நேம் வந்து நம்ம இது வரைக்குமே வந்து யாருமே ஆர் பவித்ரா முத்துன்னு ஃபுல் நேம் சொல்லி கூப்பிட்டது இல்லையா? அவங்க என்கிட்ட உரிமையா வந்து சொன்னாங்க, என் நேமை வந்து அனீஷ் தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் ஃபுல்லா அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே சிஸ்டர், ஹாப்பியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஃபாலோ பண்ணாதவங்க இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இந்த கமெண்ட்லயோ இல்லைன்னா மெசேஜ்லயோ எனக்கு வந்து உங்க நேம் அனுப்பிட்டீங்கன்னா நான் நாளைக்குள்ள வீடியோல சொல்லுவேன். ஓகேவா செலிபிரிட்டிஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், பை செலிபிரிட்டிஸ், லவ் you.